வணக்கம் நண்பர்களே. எங்கள் வீட்டில் எப்போ இட்லி செஞ்சாலும் நாங்கள் துணியோ இல்லைனா எண்ணெயோ பயன்படுத்த மாட்டோம். அரச இலை இல்லைனா வாழை இலை தான் பயன்படுத்துவோம். ஏன்னா குழந்தைங்க சாப்பிட்றதுனால அவங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தி, பர்டிகுலராக பொம்பளை பசங்களுக்கு ரொம்பவும் நல்லது. இட்லி பொசு பொசுன்னு வரணும்னா அரிசி ஒரு 7 மணி நேரம் ஊற வைக்கணும். உளுந்த ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சா போதும். சட்னிக்கு தேங்காய், காஞ்ச மிளகாய், பூண்டு, நெல்லிக்காய், இஞ்சி, வால்நட்டை நான் ஏற்கனவே கொஞ்ச நேரம் ஊற வச்சிருந்தேன். ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சா போதும். வால்நட்டை, ஒரு 4 முந்திரி பருப்பு, ஒரு தக்காளி டேஸ்ட்டுக்காக சேர்த்துட்டு நல்லா அரைச்சிக்கணும். இது குழந்தைங்களுக்கான சட்னி. இட்லி வெந்ததுக்கு அப்புறம் எடுத்துட்டு இலையை நம்ம உரிச்சு எடுத்துடலாம். எப்போதுமே குழந்தைங்க வால்நட்லாம் அந்த அளவுக்கு சாப்பிட மாட்டாங்க. நம்ம சட்னியாக நல்லா டேஸ்ட்டாக அரைச்சி கொடுத்தீங்கன்னா கட்டாயமாக சாப்பிடுவாங்க, வேணான்னு சொல்ல மாட்டாங்க. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா subscribe பண்ணுங்க, இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.